ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
என்ன பண்ணுங்கன்னா, இது மாதிரி மீஞ்சூர் பேரூராட்சியில தலைவர் தலைமையில குழந்தைகள் நல அதிகாரிகள் வந்தாங்க. காவல் பேசிட்டு இருக்கிறோம், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு. இன்னும் அடுத்த காலங்களில், இன்னும் வர வர காலங்களில் தொடர்ச்சியாக நம்ம மீஞ்சூர் பேரூராட்சியில அது மாதிரி, அதாவது குழந்தை திருமணங்கள் இல்லை, உண்மையிலே பெருமைப்படக்கூடிய விஷயங்களா இருக்குது. அது எல்லாருடைய சேர்ந்து தான், உங்களுடைய எல்லாருடைய சேர்ந்த உடைய உழைப்பு தான். இன்னும் நமக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருமே குழந்தைகள் பாதுகாப்பு. இப்போ இங்க வந்திருக்கிறவங்க ஏதாவது ஸ்டேஷன்ல உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குன்னா அவங்க தான் பண்ணல, நாம நேரடியாக எடுத்து அந்த இடத்த செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. காவல் நிலையத்துக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா உடனடியாக, அதாவது இங்க இங்க கொடுக்குற எல்லா தகவல்களுமே பாதுகாக்கப்படும். யாருமே வந்து சொல்லிட்டாங்களே இவர் தான் சொன்னாங்க. இருக்கிற பிரச்சனைகளை குறிப்பா பெ- பெண் பிள்ளைகள் வந்திருக்கீங்க, ஆண் பிள்ளைகள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு நாங்க பேரூராட்சி அன்னைக்கு துணை நிற்போம். உங்களுடைய உங்களுடைய எல்லா சிரமங்களையும் போக்குறதுக்கும், உங்களுடைய எல்லா உரிமைகள் கிடைக்கிறதுக்கும். இப்போ உங்க குடும்ப ரீதியாகவும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதாவது ஆஹ், சில சட்டங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. குறிப்பா ஆண்களுக்கும் சரி, பெண் பிள்ளைகளுக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, ஆஹ், குடும்பங்கள் ரீதியாக ஆசிரியர் மூலியமாக நீங்க போனீங்கன்னா, இல்ல மன உளைச்சல் இருக்கு, உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, தேர்வுகளில் எழுதுறதுல பயம் இருக்குது, ஒரு பதட்டம் இருக்குது, இது எல்லாத்தையுமே நீக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. காவல் நிலையமும் உறுதுணையா இருந்து உங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் செய்வோம். தொடர்ச்சியாக.
அந்த ஸ்டேஜில் அவங்களோட மனநிலையெல்லாம் மாறும். அப்போ மாறும்போது ஒரு குழ ஒரு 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 பையனை பார்த்து தான் இன்னொரு பையன் கற்றுப்பான். ஓ, இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு வந்து கெத்தாக இருக்கும், ஸ்டைலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுவாங்க. இதெல்லாம் தவறுன்றதை சொல்லி பிள்ளைங்களுக்கு இருக்குது ஃபோனில். அனாவசியமான ஃபோனை தயவு செஞ்சு ஃபோனை வந்து இப்போ எல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்கள் மெசேஜ் வந்து, ஏன்னா பெரும்பாலும் வந்து நம்ம கிராமத்தில் ஏதாவது கூலி வேலைக்கு போகிற தொழிலாளர்களாக இருப்பாங்க. அவங்க ஃபேஸ் பண்ணுறேங்கன்றது தைரியமாக எங்ககிட்ட சொல்லுங்கள். காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, அது சம்மந்த அதிகாரியும் இருக்கிறாங்க. ஏன்னா.